என்ன போல நீங்களும் தனி இருந்தெல்லாம் சிரிக்கணும்.
இப்போ கரிசலுக்கு வாரது என்னத்துக்கு வரணுமெண்டா
முந்தி நாங்கள் சரண இருக்கல இது மாதிரி
வந்தப்போ
எவ்வளோ நேரம் தான் இதில் பொறுமையாக இருக்கிறது.
நாக்களுக்கு வந்து இந்த போட்டில் திரிஞ்சிற எக்ஸ்பீரியன்ஸ் குறைவு தானே.
ஒரு தனி மனித முயற்சியாளர்
இந்த மண் இருக்கு தானே, இதை வெளியில் வடிவாக தோண்டி எடுத்து இந்த
2009க்கு பிறகு பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி
மீன் ஒன்று இருக்காப்போ இந்த மீனுன்ற வாய்க்குள்ளால வெளிநாட்டுக்கு போயிருந்தா அங்கே ஏதாவது ஒரு.
தஜிதவரை வெளிநாடு போயிருந்தால் தானே. வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு அழகான அருமையான காணொலியோட சந்திக்க போகிறோம். இப்போ டாக் இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த வாசலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ ரம்மியமாக அந்த பழைய காலத்து முறைப்படி அந்த வடிவாக இருக்குன்னு தெரியுமா, அந்த கட்டிடக்கலையினுடைய ஒரு சிறப்பான விஷயம். அது மாதிரியான ஒரு இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். இது எந்த இடம்னு சொன்னால் கரிசல். கரிசலுக்கு எப்படி வரலாம்னு சொன்னால் புன்னாலக்கட்டுவன்லேருந்து நீங்கள் பலாலி வீதி வழியை வரைக்குள்ள புன்னாலக்கட்டன் வடக்கு சந்தியிலிருந்து நிலாவர பக்கம் வரணும். அதில் வரைக்குள்ள வந்து கன்னடத்தில் பதாக போட்டிருக்கு. இந்த இடம் தொடர்பிலான அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் கீழே பதிவு செய்கிறேன். ஒரு தனி மனித முயற்சியாளர் 2009க்கு பிறகு பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி இந்த உயரங்களை தொட்டிருக்கிறார். நான் இவரை வந்து அசோகன் சிறிய என்னுடைய பல்வேறுபட்ட காணொலியில் பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன அந்த பூக்கண்டு விற்கிற அந்தந்த விஷயங்களில் வந்து நிறைய கண்காட்சியெல்லாம் அவரை நான் காட்டியிருப்பேன். அப்படி காட்டிடக்கூடிய சூழலில் ஒரு தனி முயற்சியாளர் வந்து ஒரு 4 ஏக்கரில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஒன்று இன்றைய நாளில் செய்து கொண்டிருக்கிறார். ஒருங்கிணைந்த பண்ணைன்றதுக்கு அப்பால இங்கேருந்து கண்டுகளை கொண்டு இடத்துல நடுறது ஒரு பச்சை விரிப்பு வேலையை அவர் மிக சிறப்பாக செய்கிறார். தஜிதவர் வெளிநாடு போயிருந்தால் தான் ஏதாவது ஆகியிருப்பேன், தான் நினைச்ச மாதிரி இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். எப்படி இந்த பண்ணை இருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்துட்டு பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரும். முதலாவது பாகம் 2-3 நாளைக்கு முதல் நான் போட்டிருப்பேன் இந்த பண்ணை தொடர்பில் கரசலண்டா என்ன, அங்கே என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி. அதில் மேலும் சில விஷயங்கள் அந்த காணொலி நீட்டாக பெருசாக போயிடும் அப்படின்றதுக்காக ரெண்டாக பிரித்து இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். இதுக்குள்ளே நிறைய கற்பனைகள், அந்த கற்பனைகளின் மூலமாக வந்திருக்கக்கூடிய விளைவுகள், முயற்சி செஞ்சால் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன வரையும் நாங்கள் போகலாம் அப்படின்றதுக்கு இந்த அசோகரண்ண போலாக்கள் தான் நிறைய உதாரணமாக இருக்கிறோம். நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அப்படி பார்க்கல வந்து இவரும் இதில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு முயற்சியாளராக தான் இருக்கிறார். இயற்கையை வச்சு என்ன செய்யலாம், அல்லது இயற்கை எங்களுக்கு என்ன செய்யும், நாங்கள் அழிக்கிறது மாத்திரம்தான் செய்கிறோம், ஆக்குற அந்த முயற்சிகள் யாரும் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா இல்லை. அதனுடைய இன்னொரு படியாக இந்த முயற்சி தொடர்ந்து செல்கிறது. முந்தி நாங்கள் சரண இருக்கைகளை இது மாதிரியா எல்லாம் கட்டி ஏறி இருந்து விளையாடி போன அந்த ஞாபகம் திருப்பி வருது. இந்த இடம் தான் இது ஒரு முக்கியமான இடம். என்னென்னு சொல்லட்டா, இந்த நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். ஆனால் இங்கே அலை இல்லை, குறிப்பாக தென்னிலங்கை பகுதியெலாம் அதிகமாக இருக்குது. இதில் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்ற சில சில விஷயங்களை இதிலேயே போட்டிருக்கணும். கால்களில் பித்த வெடிப்பு, காயம், எக்ஸிமா, அலர்ஜி, தோல் நோய் இவை இருந்தால் போகக்கூடாது. எனக்கு ஒன்றுமே இல்லை. அந்த உணர்வு இருக்கா எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாழ்க்கை என்றது என்ன, வாழ்கிறது தானேப்பா. பார்ப்போம் என்ன செய்ய போயின வேண்டாம் பொறுங்க, இப்பயே ஓடி வருகிறோம். கிச்சு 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 கிச்சு. வாங்க வாங்க வாங்க.
இது என்ன தனியாக இருந்து ஏன் இதுக்குள்ள இருக்கிற தனியாக இருந்து சிரிச்சு கிக்கில் கிட்டுற வேற கிடக்குது. யாரும் பார்த்தாங்கன்னா இவனுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிட்டு அப்படின்னு யோசிப்பாங்க. அவ இன்னும் போகிற மாதிரியே இல்லையா? டேய் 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 டேய், எவ்வளோ நேரம் தான் இதில் பொறுமையாக இருக்கிறது? இந்த காலுக்கு நீங்கள் இது போய் செய்தீங்கன்னு சொன்னால் அந்த செய்த அனுபவம் ரூபா போடுங்க. என்னால இதுக்கு கிச்சு கிச்சு அது நல்லா இருக்குது. இப்போ இவன் இதுக்கு காசு ஒன்றும் எடுக்கலை. போக போக என்ன செய்யணும்னு தெரியலை. பாருங்க, நல்லா வடிவா வேலை செய்யணும் ஆக்கலன்னு. என்ன போல நீங்களும் தனி இருந்தெல்லாம் சிரிக்க வேண்டாம். இங்கே தான் வரணும். இந்த விளையாட்டுகளை பாருங்க. வாங்க வாங்க, திருப்பி வாங்க. வச்சாச்சு கால். சரி, என்ன மாதிரி வரிசையில் வந்து நிற்கிற வாக்கடா. ஐயா
வந்தப்போ ஃபிஸ்த்ரஃபி என்று சொல்கிறது. பாங் ஃபிஸ்த்ரஃபி என்று சொல்கிறது. இது வந்து இந்த காலுக்கு வந்து மீனை விட்டால் காலில் வந்து மீன் கடிக்கும். அது வந்து ஒரு வித்தியாசமான உணர்வை வந்து உங்களுக்கு தரும். இந்த பாருங்க, அவைக்கு இதுதான், அவைக்கு இது சாப்பாடு, எங்களுக்கு இது ஒரு மருத்துவம்.
வச்சோடனே ஓடி இருந்தேன்.
விளங்குது. அப்போ இது வந்து நாங்கள் வந்து பரிச்சாத்தமாக இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். சரிதானே? இது ஒரு ஒரு கன நேரம் வச்சிருக்கோம் மேலே அது கூசுது கூசுது. சரிதானே? அது என்னென்னு சொல்கிறது, உள்ளங்காலில் இருந்து உச்சம் தலை வரையும் ஒரு ஃபீல் ஒன்று வரும். அது அது கால் வச்சா தான் அந்த ஃபீல் அனுபவிக்கலாம். சும்மா நான் சொல்லலாம் தானே, இப்படி இருக்கு அப்படி இருக்குண்டு அப்படி உண்டு. நான் இதுக்கான இந்த கட்டணமுமே யார்கிட்டையுமே அறவிடுறே இல்லை.
இதுக்கு இல்லை கட்டணம்.
ஒன்றுக்குமே உள்ளுக்கு ஒன்றுக்குமே கட்டணம் இன்னும் அறவிட இல்லை. ஆனால்
இது வந்து பித்த வெடிப்பு, காயம், எக்ஸிமா, அலர்ஜி, தோல் நோய் இது எல்லாம் இருக்கிறது பாவிக்கலாமா?
பாவிக்கக்கூடாது.
கூடாது.
அப்புறம் நாளைக்கு எங்கள்கிட்ட வந்து கடிச்சிட்டு தொட்டு வந்துட்டு உங்களோட கால் இருக்க வச்சப்ப அவைக்கு விருப்பம் முழுக்க முழுக்க அவைன்ற சுய விருப்பத்தில் தான் இதை செய்ய வேணும்.
தொட்டு கடிச்சிட்டு தொட்டு
சரி, நாங்கள் எந்த வற்புறுத்தலோ பண அறவிடோ செய்யலையேன்னு சொல்லி சொன்னால் நாளை அப்புறம் எங்கள்கிட்ட வந்து தம்பி இந்த தண்ணிக்கு கால் வச்சு தான் எனக்கு கால் எக்ஸிமா வந்து சொல்லக்கூடாது. விருப்பம் வேண்டாம், அவைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு வச்சு பார்க்கலாம்.
சின்னாக்களுக்கு மாத்திரமல்ல, பெரியாக்களுக்கும் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. இதில் ஏறி இறங்கி அது வயசு பண்ணத்தில் ஏறி இறங்க சொல்லி எங்களை சொல்லி விபத்தில் மாட்ட போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லாட்டியும் எங்களால் முடியுமான அளவுக்கு எங்களை உடல் பலத்தையும் அல்லது உடல் தகுதி எந்த அளவு இருக்குன்றதையும் சிந்திச்சு பார்க்கலாம். இப்படியான விஷயங்கள் நிறைய நாங்கள் சின்னல்ல இந்த சாரணல்ல இந்த விஷயங்கள் இருக்கலாம் நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு விடயமாக இருக்கிறது.
அது ஒரு கொஞ்ச நேரம் காலை வச்சா கடும் இதாக.
வேற தனிக்குளமானது.
இது வந்தப்போ அசோலா என்ன எங்களோட துளப்பியான்னு சொல்கிறோம் ஜப்பான், அந்த மீன் உற்பத்தி செய்கிற இடம் இது. அதோட போட்டிங் சின்ன ஆக்களுக்கு வந்து இந்த போட்டில் திரிஞ்சிற எக்ஸ்பீரியன்ஸ் குறைவு தானே. அப்போ அவை தாங்களாக ஏறி தாங்களாக வலிச்சு தாங்களாக போய் வாரத்துக்கு காட்டுறதுக்கான இறக்க தானே, ஒரே நாளில் பிடிக்கலா தானே, அவைகள் ஒரு பயிற்சி ஒன்று வேணும் தானே.
சந்தர்ப்பம் இல்லை தானே, பெரிய கடல்ல இறக்கவும் இல்லை ஆக்களை. ம்.
அப்போ அதுக்காக
நல்ல இடம் ஒன்று வந்துட்டு என்ன உங்களுக்கு நல்ல இடம் ஒன்று தெரிவு செய்துட்டீங்க.
ஆ ஓ கிடைச்சிது. அப்போ
என்ன இது?
இது மீன் ஒன்று இருக்காப்போ, மீன் வாய்க்குள்ளால தண்ணி கொப்பளிக்கிற மாதிரி. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் மேற்பரப்பு வந்து கலங்கி கொண்டு இருந்தோன்னு சொல்லி சொன்னால், ஆடிக்கொண்டு இருந்தோன்னு சொல்லி சொன்னால் மீனுக்கான ஆக்சிஜன் வந்து கிடைக்கிற அளவு கூட. மற்ற இதில் வந்து தேவையில்லாத இதுகள் வந்து தங்காது, கரைக்கு ஒதுங்கிடும். விளங்குதா?
இப்போ காகப்பிள்ளை எனவே எல்லாம் வந்து கொக்கரை விளையாடி
ஓ நிற்கான ரெண்டா அப்படி நான் மற்ற இந்த மீனை வந்து அவ காப்புள்ளிகளோ கொக்கோளோ இவையே பிடிக்கான
ஆ
பிடிக்கிறான்னு சொல்லி சொன்னால் வளர்ப்பு கலர் மீன் அது நெட் போட்டிருக்கிறோம், அவையத்தான் பிடிப்பினோம், இவையே பிடிக்காது.
ஓ
இவை கீழே நிற்பினோம். இவைக்கு உணவு போட்டால் தான் வருவினம் மேலே. இந்த வரினம் இந்த கதைச்சு கேட்க வரினம் வந்து யாரும் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியுதா?
ம் ம்.
இந்த லைட்டாக வரினம் உணவை போட்டோம்னா புஷ்கண்டு வருவினம் மேலே ஆக்க வருவினம் பாரு கொஞ்சம் புறா. இது உண்மையாக என்னத்துக்காக வளர்க்குறோம்டாப்பு இது அந்த பாபிக்கு போடுறோன்னு சொல்லிவினோம் தெரியுமே. அப்போ அவ இப்போ வந்து போட்டில் போய் அவைக்கு பிடிச்ச ஒரு மீனை பிடிச்சந்து
பிடிச்ச மீன் என்ன இப்படி வர்ற மீன்
இப்படி வர்ற மீனா இப்படி வர்ற மீனை கொண்டு வந்து இங்கே துப்புரவாக்கி அவைக்கு ஒரு இடம் கொடுப்போம், பாவிக்கு போடலாம். அது ஒரு நல்ல ஒரு அவைக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இல்லையே? இதில் பெரிய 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 சைஸ் எல்லாம் இருக்குது.
எத்தனை மணிக்கு அப்படி இல்லை?
இதுக்குள்ள ஒரு 3000 பேருக்கு மேலே நிற்பினோம்னு நினைக்கிறேன். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. குட்டிகள் அது எழுத ரெண்டு இந்த கையில் எல்லாம் வச்சு தீர்த்துட்டு நான் பிறகு நான் கொஞ்சம் பிஸியாக ஆக்கலை விட்டுட்டேன்.
ம். பெரிய எவ்வளோ பெரிய பையன்?
1 கிலோ 900 கிராம் சைஸ்ல எல்லாம் இருக்குது.
இஞ்சாலையும் நடக்க போகுதுண்ணே.
அப்போ இது வந்து பெரியாங்களுக்குரிய ஒரு அட்வென்ச்சர். இது அப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா இதில் ஒரு பண்டொண்டு வரும். ஒரு ஆக்கள் இருக்கக்கூடிய உயரத்தில் ஒரு பண்டொண்டு வரும். நாங்கள் முந்தி Army கேம்ப் பண்டுகள் பார்த்தோம், அதான் அதே மாதிரி பெரிய பண்டொண்டு இதில் வரும். அப்போ இங்கால வந்தீங்கன்னா இதில் வந்து பாறைகள் இருக்குது. இந்த மண்ணின் அமைப்பு வந்து நல்ல பாறை அமைப்பு கொண்டது கீழே, சரிதானே? அப்போ இந்த பாறை அமைப்பு வந்து மண்ணை வெளியில் தோண்டி எடுக்கிறோம் வடிவா. இந்த மண் இருக்குது தானே, இதை வெளியில் வடிவாக தோண்டி எடுத்து இந்த பாறைகள் எல்லாத்தையும் வந்து கொங்கிரீட் பண்ண போகிறோம். கொங்கிரீட் பண்ணி போட்டு வெளியில் கிளாஸில் வந்து கிளாஸை வச்சு உள்ளுக்கு பார்ட்டிஷன் பண்ணி கலர் மீன் இருக்குது தானே, அதை வளர்க்க விட போகிறோம். இப்போ இது வந்து என்னத்துக்கு இதை செய்கிறோம்னு சொல்லி கேட்டால் ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த இடத்த வந்தால் இந்த இடமெல்லாம் நல்லா க்ரீனியாக ஆக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்த வந்து இப்போ கரிசலுக்கு வாரது என்னத்துக்கு வரணுமெண்டா கரிசலுக்கு சில விஷயங்கள் இருந்தால் தான் தேடி வருவீங்க. இப்போ வாரவே சொல்கிறது கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு என்றப்ப அந்த அந்த விஷயம் அவைக்கு அதை திருப்திப்படுத்த வேணும். இங்கே போனால் அதை விட ஒரு திருப்தியான விஷயம் ஒன்று பார்க்கலாம்ன்ட்டு வர வேணும். அப்போ இதைத்தான் செய்ய போகிறோம். இது கிட்டத்தட்ட அதில் ஒரு 100 அடி நீளம், 10 அடி அகலத்தில் பெரிய டேங்க் கொண்டு வரும். மீன் டேங்க், மீன் தொட்டி டேங்க் கொண்டு அதுக்கு இதை பண்டு அடிச்சிடுவோம். சுற்றி சுற்றி ஒரு செக்யூரிட்டியாக இருக்கும், சொல்ல பாதுகாப்பான ஒரு ஏரியாவாக இருக்கும். இதில் அங்கால மரங்களெல்லாம் வச்சு இஞ்சால வளைச்சி விட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்த ஒரு அழகாக இருக்கும். நாங்கள் வந்து இதுக்கு டேட் சொல்லிடலாது, ஆனால் புது வருடத்துக்கு முன்னர் செய்வோம் என்று
நம்புறேன்.
நம்புவோம். இறைவன் அருளால் இயற்கை துணியோட என்ன யோசிக்கிறோம், பார்ப்போம். இது வந்து கலர் மீன் உற்பத்தி செய்கிற இடம். கலர் மீன்கள் இருக்குது தானே.
எல்லாம் இங்கேயே செய்றீங்க.
ஓ ஓ இல்லாட்டி பிரயோசனம் இல்லையா? அப்போ இது வந்து கலர் மீன் உற்பத்தி செய்கிற இடம். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு முறை இருக்குது. ஒவ்வொரு மீன் செய்கிறதுக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது. இப்போ இவைய நாங்கள் அங்கே முன்னுக்கு விற்கிறது, இங்கே தான் உற்பத்தி செய்கிறது. ஒவ்வொரு இனங்களையும் பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கிறோம். இப்போ இங்கே வச்சு தான் அதை உற்பத்தியை மேற்கொள்கிறது. நல்ல புது இனங்கள் நிறைய இருக்குது.
தெரிஞ்சு வாராங்களுக்கு விற்பீங்க.
ஓ, பொறிக்கிற குட்டிகளை தனித்தனியாக விடுற செட்டப்புகளும் இருக்குது. இந்த தொட்டிகள் எல்லாம் வெளியில் இருக்கிற தொட்டிகள் எல்லாம் உற்பத்தி ப்ரீடிங்குக்குரிய ஆக்களை செட்டாக பிடிச்சி விட்டுருக்கோம். அவைக்கு வந்து நாங்கள் ஆக்சிஜன் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டோம். ஐதர்லாவில் வளர்க்குறது.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது குட்டிகள் நிற்கணும் இல்லை. இவை எல்லாம் இதான் எங்கண்ட காலத்து மீன் வளர்ப்பு முறை விளங்கு.
ஓ மீன் வளர்ப்பு.
நிறைய குட்டிகள் நிற்கணும். இந்த இவைக்கு நாங்கள் ஆக்சிஜன் சிலிண்டர் பாவிக்கிறேன்.
ம். இவன் இதுக்குள்ளேயே பொறிக்க வராங்க.
இதுக்கு பொறிக்கிற ஆக்களை இதுக்குள்ளே விட்டு விட்டு அவையே வளர்க்குறோம். இதுக்குள்ளே இந்த இதெல்லாம் போட்டிருக்கிறோம். இதுக்குள்ளே நிற்பினோம் அவை கீழே.
இதுலேருந்து ஆக்சிஜன் வரும் தானே ஞாபகம்.
இந்த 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 நிற்கிறோம் சின்ன சின்ன குட்டிகள்.
ம். சரியான குட்டியாக
அவையெல்லாம் இதுக்கு இதுலேயே வளர்த்துருவோம். நாங்கள் இவைக்கு எதுவுமே இதை காட்ட மாட்டோம். இந்த இதுக்கெல்லாம் பெரிய ஆக்கள்.
ஊர்கோழி மாதிரி, பிராய்லர் கோழி மாதிரி இல்லாமல் ஊர்கோழி
இல்லை ஊர் கோழி மாதிரி இல்லை. இது இங்கே இந்த ஏரியாவில் இருக்க பிள்ளைகளுக்கு அதுக்கான வசதிகள் குறைவு விளங்குதா?
நிற்கணும்.
ம். இப்போ அவைக்கு இது இதெல்லாம் இப்போ எங்கள்கிட்ட இங்கே ப்ரீட் பண்ணப்பட்ட குட்டிகள்.
ம் ம்
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து போட்டு அப்புறம் நாங்கள் அதை பிரித்து தனி தொட்டி ஒன்றுக்க விட்டு கொடுப்போம். இப்போ இங்கே விற்கிற ஆக்களுக்கு இந்த மீன்களை தான் கொடுப்போம். ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கேத்தி ஆக்களுக்கு வந்து அந்த வசதிகள் கொஞ்சம் குறைவு, வேண்ட பூ கொள்ள எல்லாம் குறைவு. நாங்களும் அதை அறிமுகப்படுத்தலைன்னு சொல்லிச்சுன்னா வீட்டுக்காரருக்கு தலையடி.
ம்.
அப்புறம் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வேண்டாம், அது வேண்டாம், காசை தாண்டணும் நிற்பினோம். அப்போ இதெல்லாமே ப்ரீட் பண்ணுறதுக்குரிய மீன் வேலை விட்டுருக்குறோம். கீழே அனுப்பினோம் பெரிய ஆக்கள். இப்போ அந்த ப்ரீடிங் எல்லாம் குட்டி வெளியில் வராது நேசில். இந்த இதுக்கு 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 இந்த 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 கீழே நிற்கணும். இல்லை எல்லாமே இப்போ கணக்க விட மாட்டோம் ப்ரீட் பண்ணுறதுக்கு. எல்லாத்துக்கும் ஒரு 3 சோடி 2 சோடி தான் விடுவோம். அவை கீழே நிற்பினோம், குட்டிகளை போடுவினோம்.
இந்த அடிக்கணும் உள்ள போகணும்.
அந்த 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 அந்த
ம். சாப்பிட்டு நாங்களே
இப்படி எல்லா இனங்களையும் ஒவ்வொரு தொட்டிக்கு இந்த இதுக்கு வடிவா நிற்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க,
ம்.
இவையே இதுக்கு ப்ரீடிங் மட்டும்தான் இது இவையே பிடிச்சி விடுவோம். பிறகு பிறகு தொட்டிக்க விட்டுருவோம். குட்டி குட்டி தாச்சி என்று கண்ட கையோடு பிடிப்போம், பிடிச்சி இதுக்க விடுவோம்.
ஆ
இது எல்லாமே அவை தான். குட்டியெல்லாம் குட்டியெல்லாம் பார்த்து பார்த்து பிடிச்சிருவோம் நம்ம வழியாக வந்து.
அடுத்து
குட்டிகளை தனிமைப்படுத்திடுவோம்.
இப்போ இங்கே என்ன எத்தனை பேர் வேலை செய்யணும், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது?
இங்கே அப்போ இப்போ என்னட்ட கிட்டத்தட்ட ஒரு 9 பொம்பளை பிள்ளைகளும் ஒரு 11 ஆம்பளை பிள்ளைகளும் வேலையினம், ஆண்களும் வேலையினம்.
நீங்கள் நினைச்சொண்ட தொடங்கியிருப்பீங்கள், அது இன்றைக்கு எந்த அளவில் இருக்குது?
நான் நினைச்ச விஷயங்களில் ஒரு 70-80 விதமான விஷயம் செய்து முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு 30 விதமான விஷயம் செய்ய கிடக்குது. அது வந்து என்னென்னு சொன்னால் பறவைகளுக்கான ஒரு இயற்கை அமைவிடம் ஒன்று கட்டாயம் செய்ய வேணும். மரங்களோட கூடி பறவைகள் இயற்கையாகவே மரங்களில் இருக்கிற மாதிரி ஆன ஒரு விஷயத்தோட ஒரு ஒன்று செய்ய வேணும். மற்றது இந்த இயற்கை பசலை, காளான், மண்புழு அப்படியான விஷயங்கள் வந்து வீட்டிலேயே சிறிய அளவில் செய்கிற ஆட்கள்ன்ற விஷயம் ஒன்று செய்ய வேணும். மற்றது இப்போ வர வரலாம் குடியிருப்புகள் எல்லாம் ஒரு பிறப்பு முக்கா பிறப்பு ஒரு ஒன்றரை பிறப்புக்குள்ளே வந்துட்டுது. அப்போ அவன் இந்த வீட்டு அமைப்பு முறைகளெல்லாம் ஒரு மாடி 2 மாடி என்று மாறிக்கொண்டு வரைக்க அந்த வீட்டில் வச்சு அவன் இந்த சிறு நல்ல ரசாயனம் பாவிக்காத மரக்கறிகளை எவ்வளோ இலகுவாக செய்யலாம், உற்பத்தி செய்யலாம்ன்ற ஒரு விஷயத்தையும் இதுக்குள்ளே நான் உட்கொண்டு வேணும். மற்றது இயற்கை முறையில் கிடைக்கிற கழிவுகளை வச்சு பசலை செய்கிறதுக்கான ஒரு அவேர்னஸை வீடு வழியை வச்சு செய்கிறதுக்கான ஒரு செயற்திட்டத்தையும் அறிமுகப்படுத்துகிறதோட இந்த பிறந்த நாள் வார தினங்களில் இல்லை ஒரு நினைவு தினங்களில் மரம் நடுறதுக்குரிய ஒரு ஏற்பாட்டை ஆரம்பித்து அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இப்போ ஒரு மரம் 100 ரூபாய்க்கு என்றால் பிறந்த நாளுக்கு மரம் நடுறவருக்கு அதை ஒரு அரை விலைக்கு கொடுத்து அதை ஊக்குவிக்கிற மாதிரியும், மற்ற இந்த எங்கள்கிட்ட மரம் நடுக மாதங்கள் நினைவு நாள் அப்படி வரைக்க மக்களுக்கு மரங்களை குறைந்த விலையில் கொடுத்து அதை ஊக்குவிக்கிற மாதிரியும், மற்றது காடுகள் வளர்க்குறது, பொது இடங்களில் மரங்கள் வளர்க்குறதுக்கான ஒரு உதவியை செய்கிறதுக்கும் முற்றுமுழுதாக இலவசமாக இல்லாமல் ஒரு சிறிய பங்களிப்போடு செய்கிறதுக்குமான ஒரு வேலை திட்டத்தை ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கிறேன். 4-5 பேரோடு சேர்ந்து ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கிறேன். அதையும் சில மிக விரைவில் அறிமுகப்படுத்துவேன்.
சரி, இதுக்கு வார ஆக்கள் எண்ணிக்கை வர்ற இதில் ஈடுபடக்கூடிய ஆக்கள் எண்ணிக்கை எப்படி இருக்குதுண்ணே?
சாதாரணமாக அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு எனக்கு ஒரு 500 தொடக்கம் 600 நபர்களை வந்து நான் இதுக்குள்ளே எதிர்பார்க்க வந்து கொண்டிருக்கணும் தற்சமயம். அதன் அளவு கூடக்க எனக்கு அந்த பராமரிப்பு செலவுகள் அதுகளெல்லாம் கூடும் என்று எதிர்பார்க்கிறேன். நான் இதுக்குள்ளே வந்து ஆக நுழைவு கட்டணத்தை தவிர வேறு எதுவுமே நான் அறவுறது இல்லை. கண்டெய்னர்லையும் வந்து நாங்கள் லாபத்துக்கு விற்கிறீர்கள் கம்பெனிகள் தர அந்த ப்ராஃபிட்டோடு தான் நாங்கள் சாமான் விற்று கொண்டிருக்கோம் இதுவரையும். பார்ப்போம் ஃப்யூச்சரில் எங்களுக்கும் செலவுகள் கூட வரைக்க நாங்கள் சிலதில் சிந்திக்கத்தான் வேணும். ஆனால் இதுவரையும் நாங்கள் அதை சிந்திக்கலை.
சரி, அதோ என்ன தச்சித்தவரை இந்த துறையில் இல்லாமல் இல்லை வெளிநாட்டுக்கு போயிருந்தா என்ன நடந்திருக்கு?
அது இயற்கையான முடிவு செய்யணும். வெளிநாட்டுக்கு போயிருந்தால் அங்கே ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்து கொண்டு இருப்பேன் நினைக்கிறேன். இல்லையா?
நீங்கள் பிடிச்சி வச்சே இருப்பீங்களா?
இல்லை, அது நிச்சயமாக சொந்த நாடு, சொந்த மொழி, சொந்த மண்ணில் தான் அதை செய்யலாம். மற்ற எந்த நாட்டிலையுமே அதை செய்யலாம். இன்றைக்கு நீங்கள் சுவிஸில் சரி, london இல் சரி, கனடாவில் சரி, கோடீஸ்வரராக இருக்கிறவரை கேட்டால் அவர் சொல்லுவார், ஊரில் போய் வீட்டை கட்டி நிம்மதியாக இருந்தால் தான் நிம்மதின்னு சொல்லுவார். விளங்குதானே? இந்த சொந்த மண்ணில் இருக்கிற அந்த சுவாத்தியம் இயற்கைன்ற அழகு எந்த மண்ணிலையும் வராது. அதுக்காக வெளிநாட்டுக்கு போகாமல் பொறாமையில் சொல்கிறான்னு இல்லை, அதுதான் உண்மை.
ம். சரி, நீங்கள் இந்த வேலை செய்யலைன்னா முந்தி உங்களை பார்த்து சில இவருக்கு தேவையில்லாத வேலை, இவருக்கு ஏன் இந்த ஒதுக்கலன்னு என்ன செய்ய போறாரு ரெண்டு யாரும் சொல்லியிருக்கணுமா?
நிச்சயமாக என்னென்னு சொல்லி சொன்னால், நான் ஆரம்பத்தில் வந்து 2009ஆம் ஆண்டு இந்த யுத்தம் முடிஞ்சு ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு, ஒரு 6 மாதத்துக்கு பிறகு கொழும்புலேருந்து நிறைய கம்பெனிகள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து முதலீடுகளை செய்தவை. அதில் பேங்குகள்.
அதுகளெல்லாம் அந்த காலகட்டங்கள்லாம் யாழ்ப்பாணத்தில் வேறு வேறு அந்த அப்படி இப்படி நிறைய பேங்குகள், நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்தது. அப்பப்போ இந்த ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து ஹோட்டலாகவே முந்தி பாவிச்சவை. இப்போ தான் எல்லாமே கட்டி கட்டி பெரிய லெவலில் இருக்குது. முந்தி அப்படி இல்லை, ஒவ்வொரு வீட்டையும் ரெண்டுக்கு எடுத்து பாவிச்சவை. அந்த காலப்பகுதியில் நான் அந்த பூச்சாடிகள் வந்து மாதம் மாதம் வாடகைக்கு வச்சினேன். சரிதானே? அப்போ நான் சில மூத்த இந்த ஃபீல்டில் இருந்த மூத்த ஆக்களை கேட்க அவ சொல்லிச்சுன்னா, தம்பி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை யாரும் பூச்சாடி வாடகைக்கு வைப்பானோன்னு சொல்லி. சரிதானே? நான் முதல் வச்சது வந்து டவுனில் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வச்சு நான் 10 சாடி லேண்ட் மாஸ்டரில் கொண்டே தான் முதல் முதல் வாடகைக்கு வச்சு நான். கொரோனா டைமில் நான் அந்த சாடி எல்லாம் எடுக்க நான் கிட்டத்தட்ட 3000 சாடி வாடகைக்கு வச்சிருந்தேன் யாழ்ப்பாணத்துக்கு. 3000 சாடிக்கு மேலே நான் திரும்ப இந்த பண்ணைக்கு திரும்ப ஏற்றி கொண்டு வந்தேன். அவ்வளோ தூரத்துக்கு அந்த விஷயம் இருந்தது. இப்போ நாங்கள் முயற்சிக்காமல் மற்றவன் விமர்சனத்தை கேட்டு ஒரு வேலையை செய்யாம விட்டால் அது எவ்வளோ பெரிய பிள்ளைன்றதை அதை செய்து பார்த்தா தான் தெரியும். எந்த மனச்சாட்சியும் இயற்கை எனக்கு ஒத்துழைக்கும் வரையும் நான் நினச்சதை கடவுளுடைய அரசனோட செய்து கொண்டான் இருக்கவன்.
நீங்கள் இந்த அளவு தூரம் வருவீங்கன்னு நீங்கள் ஆரம்பத்தில் செய்யல எதிர்பார்த்தீங்க?
நிச்சயமாக இல்லை. நான் ஆனால் என்னென்னு சொல்லிச்சுன்னா முயற்சியை கைவிட மாட்டேன். எந்த விஷயத்தையும் மற்றவனை கேட்டு 2-3 தடவை யோசிக்காமல் துவங்க மாட்டேன். துவங்கி செய்து கொண்டு போயிருக்க முயற்சியை கைவிட மாட்டேன். ஒரு நாள்
அதான் வெற்றி காரணம்.
லாப நட்டம் ரெண்டாம் கட்டம், செய்ததை கைவிட மாட்டேன். எத்தனையோ தரம் எத்தனையோ பேர் என்ன கேட்டிருக்கணும், இந்த கொரோனா முடிஞ்சு நான் இதை ஸ்டார்ட் பண்ணேக்க சீமெந்து 3500 ரூபா.
ஆ ஆ
அப்போ நிலம் இழுக்க வேணும். அப்போ நிலம் போடணும். அப்போ 3500 ரூபாய்க்கு சீமெந்து வேண்டி நிலம் போட இழுமோன்னு சொல்லி கேட்டுச்சினோம். அப்போ 150 பேக் சீமெந்து தேவைப்பட்டது எனக்கு நிலத்துக்கு கொங்கிரீட் போட. சரிதானே? அப்போ நீங்கள் நிலத்தை பார்த்து கேட்டீங்க தம்பி. அப்போ அந்த செலவை காவு பண்ணுறதுக்கு தான் நான் இப்படியான ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு அந்த நிலத்தை போட்டுறேன். மற்றது இது இந்த இயற்கைக்கான விஷயமும் அந்த நிலம்தான். இதுக்கெல்லாம் டைலாக பதிச்சோ இல்லை டெராஸாக போட்டிருந்தா அந்த லுக் வந்திருக்காது. கடைசி வரையும் அந்த வடிவமும் வந்திருக்கா.
ம். சரி, நான் சந்தோஷம். தொடர்ந்து வெற்றிகரமாக போகட்டும் இந்த பயணம்.
சந்தோஷமோ? ஆ ரைட்டோ. உங்களோட ஒத்துழைப்புகள் இருக்குது தானே.
வாழ்க்கைன்றது நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்கும். முயற்சி, விடாமுயற்சி. நாங்கள் எந்த அளவு தூரம் ஒன்றுக்கும் வேலை செய்கிறோமோ அது மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும். அசோகன் என்ற கதையும் வந்து நமக்கு அதான் சொல்லியிருக்கும். இப்படி நிறைய பேர் இருக்கணும். நான் இவரையும் வந்து இந்த மார்கழி மாதம் எப்படி சந்திப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாலும் நேரம், காலம், இந்த மழை, இயற்கை பிரச்சனை அப்படியே மாறி மாறி ஓடிக்கொண்டிருந்தது. அப்போ எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு திருப்பி பார்த்தா சந்தோஷமான இடம். எத்தனை பேர் இது போன்ற இடங்களுக்கு போக ஆசைப்படுறீங்க? இங்கே வந்து போயிருந்தால் அதன் அனுபவங்களை சொல்லுங்கள். வர வேணும்னு சொன்னால் நான் இந்த இடப்பகுதியின் எங்கே இருக்குது அப்படின்ற சரியான விஷயத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டு விட்றேன். நீங்கள் புன்னாலைக்கட்டுவன் வடக்கு சந்தியால் வந்தீங்கன்னு சொன்னால் நிலாவர பக்கமாக வார வீதியில் அதில் இடக்கிடையெல்லாம் பதாக போட்டிருக்கும். அதில் தேடிய வரலாம், அல்லது கேரிசல் நிகழ்வு வைக்கலாம். இப்படி ஏராளமான விஷயங்களை செய்யலாம். வந்து போய் அனுபவங்கள் இது எப்படி இருக்குது, இந்த காணொளி இப்படியான முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களாக சொல்லுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். போயிட்டு வரேன்.